News7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். Phoenix Manithargal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் பழனி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருப்பவர் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் சிறப்பு குழந்தைகளுக்காகவும் நமது அரசாங்கங்கள் இன்னும் என்ன மாதிரியான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது குறித்தும், அவர்கள் மீதான பார்வை பொதுமக்களுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்தும் தொடர்ச்சியாக பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருபவரும் சக்ஷம் அமைப்பின் வைஸ் பிரசிடென்ட்டுமான திருமிகு காமாட்சி சுவாமிநாதன் அவர்கள். அவரை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
முதல்ல சக்ஷம் அப்படின்னா என்னங்க?
சக்ஷம் அப்படின்னா எபிலிட்டி அப்படின்னு அர்த்தம். சக்ஷம் அப்படிங்கிறது ஒரு நாடு தழுவிய ஒரு ஆல் இண்டியா என்ஜிஓ அப்படின்னு சொல்லுவோம், பேன் இண்டியா என்ஜிஓன்னு சொல்லுவோம்.
இந்த என்ஜிஓ யாருக்காக செயல்படுது?
இது வந்து மாற்றுத்திறனாளிகள், 21 வகையான மாற்றுத்திறனாளிகளுக்காக செயல்படக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன்.
அதுல நீங்க வைஸ் பிரசிடென்டா இருக்கிறீங்க.
அதில் நான் இப்போ அந்த பொறுப்பில் இருக்கேன்.
இந்த 21 வகையான மாற்றுத்திறனாளிகள், அதுல குறிப்பிடத்தகுந்த பொதுவெளியில தெரியாத மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னா என்னென்னலாம் சொல்லுவீங்க?
1-2 மட்டும் நான் உதாரணம் சொல்கிறேன். உதாரணத்துக்கு ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம டிசபிலிட்டி அப்படின்னு இது நாள் வரைக்கும் எடுத்துக்கல. ஆக்ட் அமெண்ட் ஆனதுக்கு அப்புறமா ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனையான haemophilia, thalassaemia, sickle cell syndrome.
Thalassemia கூட
தலசீமியாங்கிறது ஒரு டிசபிலிட்டி. தலசீமியாங்கிற டிசபிலிட்டியில் அவங்களுக்கு வெள்ளை அணு உற்பத்தி அப்படிங்கிறது உடம்புல இருக்காது. ஸோ அதனால் அவங்களுக்கு 15 நாளைக்கு ஒரு வாட்டி அவங்களுக்கான ரத்தத்தை உடம்புல செலுத்திக்கிட்டே இருக்கணும். ஸோ இது ஒரு வகையான டிசபிலிட்டி. இன்னொன்று சொல்லணும்னா லெப்ரசி சொல்லலாம். லெப்ரசியை வந்து நம்ம ஒரு வியாதியாக தான் பார்க்குறோம். ஏன்னா கை இருக்காது, விரல் இருக்காது, கால் விரல் இருக்காது, அவங்களால ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ முடியாது,
அந்த வியாதியை கடந்து வந்து மாற்றுத்திறனாளியா அவங்க மாறிடுறாங்க.
மாறிடுறாங்க. அந்த வியாதி அவங்கள மாற்றுத்திறனாளியே மாற்றிடுது.
மாத்திடுது.
அப்புறம் மூணாவது சொல்லணும்னா டுவார்ஃபிசம் சொல்லலாம். குள்ளமாக இருக்கக்கூடியவங்க நம்மள மாதிரியான ஒரு இயல்பு வாழ்க்கையை அவங்களால வாழ முடியுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நீங்கள் இப்போ நம்ம உட்காந்துருக்கிற இந்த அறையிலேயே நம்ம ஈஸியாக போய் ஆன் பண்ணுறது சுவிட்சாக இருக்கட்டும், உட்கார்ற சோஃபாவாக இருக்கட்டும், எது ஒன்றுமே பார்த்தீங்கன்னா நம்ம உயரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு ரூம்குள்ளேயே அவங்களுக்கு பல விஷயம் மாறணும், கஷ்டம் ஹேண்டில் பண்ணுறது. ஒரு டாய்லெட்டு கமோடுலேருந்து எல்லாமே நம்ம சைஸ்க்கு தான் டிசைன் பண்ணுறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களோட வாழ்க்கையை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே கஷ்டம்.
குறிப்பா சக்ஷம் அமைப்போட செயல்பாடுகளா என்னென்ன?
சக்ஷம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெயருடைய சுருக்கம். இது வந்து நான் சொன்ன மாதிரி இது அகில பாரத அமைப்பு அப்படிங்கிறதுனால இதுக்கு ஹிந்தியில் பேர் வச்சுருக்காங்க. அந்த ஹிந்தி பேரை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். சமதிருஷ்டி க்ஷமத விகாஸ்.
ஏவம் அனுசந்தன் மண்டல், இதுதான் பெரிய பேர். சமதிருஷ்டி அப்படிங்கிறது சமமான பார்வை, சம நோக்கு அப்படின்னு சொல்லலாம். இது சக்ஷத்தோட முதல் வேலை. ரெண்டாவது க்ஷமதா. க்ஷமதா அப்படிங்கிறது நம்ம சொல்லும்போது பரிதாபம் அப்படிங்கிறது வந்து அந்த நிமிஷத்துக்கு நமக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுறதோட நின்று போயிடும். அது இல்லாமல் அவங்கள பற்றின எம்பத்தி, சிம்பத்தி இல்லாமல் எம்பத்தி, எம்பத்தி வந்துருச்சுன்னா அவங்கள நம்ம புரிஞ்சுட்டோம்னு சொன்னால் எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு நம்ம பயன்பட முடியுமோ, எப்படி எப்படிலாம் பயன்பட முடியுமோ அந்த மாதிரி நம்ம பயன்பட ஆரம்பிப்போம், அந்த மாதிரி நம்ம சிந்திக்க ஆரம்பிப்போம். மூணாவது விகாஸ். விகாஸ்ங்கிறது டெவலப்மெண்ட். மாற்றுத்திறனாளிகள் நம்ம ஒன்று கொடுக்குறோம், அவங்க வாங்கிக்கிறாங்க, தானம் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற நிலைமையை தாண்டி இது எல்லாமே அவங்களோட ரைட் அப்படிங்கிற பிளாட்ஃபார்முக்கு ஒரு பேரடம் ஷிஃப்ட்டுக்கு கொண்டு வந்திருக்கு சக்ஷம் இப்போ. அடுத்து லாஸ்ட்டாக சொல்லணும்னா ரீசர்ச், அனுசந்தன்னு சொன்னோம். அதில் வந்து ரீசர்ச் அப்படிங்கிறது நிறைய தேவைப்படுறது.
அப்படி மாற்றுத்திறனாளிகள் நலன் சார்ந்து இன்னும் என்னென்ன ரிசர்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்கு?
உங்களுக்கு 1-2 உதாரணம் நான் சொல்கிறேன். இப்போ சென்னை ஐஐடி, இது நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. சென்னை ஐஐடியில் வந்து ஹைட்ராலிக் வீல் சேர் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. ஸோ மேலேருந்து ஒரு புக் கொடுக்கணும், அவர் வக்கீலாக இருக்கார், வீல் சேரில் இருக்கார், மேலே லைப்ரரியிலேருந்து ஒரு புக் கொடுக்கணும்னா இந்த ஹைட்ராலிக் வீல் சேர் அவருக்கு பயன்படும். அதே மாதிரி வீல் சேரையே கொண்டு போய் நீங்கள் ஒரு மோட்டார் பைக்காக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி convertible bikes and wheel chairs இதெல்லாம் இப்போது ரீசர்ச்சில் வருது. அடிப்படை நம்ம வீட்டு சமயக்கட்டுலேருந்து ஆரம்பித்து, சாப்பாடுலேருந்து ஆரம்பித்து, போட்டுக்கிற துணிமணிலேருந்து ஆரம்பித்து, ஏன்னா ஆட்டிசம் இருக்கிற குழந்தைங்களுக்கு பட்டன் போட வராது, ஜிப்பு போட்டுக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு அப்போ அந்த ட்ரெஸ்ஸை எப்படி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணலாம், அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த குழந்தை ட்ரெஸ் போட்டுக்கணும். 30 வயசுக்கு ட்ராயர் சட்டை மாட்டிக்கிட்டு நிற்கக்கூடாது. 30 வயசுக்குன்னா 30 வயசுக்கு பையன் எப்படி ட்ரெஸ் பண்ணுவான்னா அப்படி தான் அந்த பையன் ட்ரெஸ் பண்ணணும், அப்படி தான் இருக்கணும்.
அதே மாதிரி அவங்களும் இருக்கணும். ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ அந்த ட்ரெஸ் அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி கடையில் போய் கேட்டால் கடையில் கிடைக்காது.
ம்.
அப்போ அந்த ட்ரெஸ்ஸை எப்படி நம்ம டிசைன் பண்ண போகிறோம்? ஸோ இந்த ட்ரெஸ் டிசைனிங்லேருந்து ஆரம்பித்து இந்த குழந்தைங்களுக்கான ஃபுட்டுலேருந்து ஆரம்பித்து ஒரு ஒரு விஷயமும் ரீசர்ச்சில் தான் வரும்.
மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு குழந்தைகள் நலன் சார்ந்து செயல்படுற அந்த சக்ஷம் அமைப்புக்குள்ள நீங்க எப்படி வந்தீங்க மேம்?
நான் முதல்ல என்னை பற்றி சொல்லிடுறேன். எனக்கு 22 வயசில் ஒரு பையன் இருக்கான்.
ம்.
அவனுக்கு இந்த ஆட்டிசம் பாதிப்பு இருக்குது.
ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தை.
ஸோ அவனுக்காக வேண்டி நான் இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய வித்யாசாகரில் படித்தேன். டிப்ளமா இன் ஸ்பெஷல் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
Multiple disabilities and neurological disorders, இதுதான் என்னோட இது சம்மந்தமாக தான் படித்தேன் நான்.
ம்.
ஸோ அவனுக்காக வேண்டி இதை நான் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதே லைனில் 2011லேருந்து இதே வேலையாக நான் இருக்கேன். நான் அவன் படிக்கிற ஸ்கூலில் வாலண்டியராக இருப்பேன், நிறையா பேரண்ட் கவுன்சிலிங் பண்ணுவேன்.
ம்.
வச்சுட்டு
உங்களுக்கு எப்படி இருந்தது மேம்? உங்களுடைய குழந்தை முதல்ல ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு ஒன்று, அதை ஏத்துக்கிறதுல உங்களுக்கு எப்படி இருந்தது முதல்ல?
ஆக்சுவலாக இந்த ஒரு பர்டிகுலர் டிசபிலிட்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அந்த ஆட்டிசம் பாதிப்பு இருக்கக்கூடிய குழந்தைங்களை இப்போ இந்த ரூமில் என் பையன் இருந்தால் நீங்களும் என் பையனும் ஒன்று பார்த்து தான் இருப்பீங்க, வித்தியாசம் தெரியாது.
ம். ம். ம்.
குழந்தை பார்க்கறதுக்கு ரொம்ப நன்னா இருப்பான், ஃபிசிக்கலாக எந்த ஒரு குழந்தைக்கு டிசபிலிட்டி நமக்கு தெரியாது, அண்ட் குழந்தை ஆக்டிவாகவும் இருப்பான். ஸோ சின்ன வயசில் ஆக்டிவாக ஒரு குழந்தைய பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக தான் இருக்குமே தவிர இந்த குழந்தைக்கு ஒரு குறைபாடு இருக்குமா அப்படின்னு நமக்கு ஏற்றுக்கணும்னு தோணாது. அப்போது அது இல்லாமல் வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா பேசிடுவான், கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஓடிடுவான்னு இப்படியே சொல்லி சொல்லி இதுலேயே குழந்தையோட அந்த ப்ரைம் டைமை தொலைக்கக்கூடிய பேரண்ட்ஸில் நானும் ஒரு ஆள், நானும் தொலைச்சேன்னு தான் சொல்லணும்.
சின்ன வயசுலேயே கண்டுபிடிச்சா அதை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு அதுக்கு வந்து முடியும் அப்படின்னு நான் பதில் சொல்ல மாட்டேன். ஏன்னா என் பையனுக்கு நான் சின்ன வயசுலேருந்து தான் பண்ணிட்டு இருக்கேன், புரிஞ்சுட்டோம் நாங்கள்.
ம்.
ஸோ 5 வயசுலேருந்து அவனுக்கான ரெமிடியல் ஒர்க்கில் தான் இருந்திருக்கேன். இப்போ அவனுக்கு 22 வயசு ஆகுது. இத்தனை வருஷம் அவனுக்கு கொடுத்த தெரப்பியோ அவனுக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்டுன்னு பெருசாக ஒன்றும் இல்லை ஆக்சுவலாக உண்மையாக சொல்லணும்னா. இதெல்லாம் கொடுத்து இப்போ இன்னைக்கு என் பையன் நன்னா ஆயிட்டானா அப்படின்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் பதில் சொல்லணும். ஏன்னா ஆட்டிசம் அப்படிங்கிறது சரி பண்ணிட முடியும், 100% சரி பண்ணிடுவோம் அப்படின்னுங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் எனக்கு உடன்பாடு கிடையாது. இருக்கிற நிலைமையிலேருந்து கொஞ்சம் குழந்தை பெட்டர் ஆவான், அவனை தன்னைத்தானே அவன் பார்த்துக்கக்கூடிய நிலைமைக்கு அவனை கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு வேணா நியாயமாக பதில் சொல்ல முடியுமே தவிர ஆட்டிசம்லேருந்து சரி பண்ணிட முடியுமா குழந்தையன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் என் அனுபவத்தில் இல்லை.
ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற குழந்தைகள் வச்சிருக்கிற பெற்றோர்கள் எந்த மாதிரியெல்லாம் பாதை மாறி போகிறத நீங்கள் பார்க்குறீங்க?
என்னமானு பண்ணி இந்த உலகத்தையாவது விலைக்கு வாங்கி என் குழந்தைய சரி பண்ணிட மாட்டோமாங்கிற ஒரு நிலைமை. அதாவது வசதி இருக்கிற பேரண்ட்ஸை பற்றி நான் பேசுகிறேன். அவங்களுக்கு வசதி இருக்குது, அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியும்னு தெரிஞ்சிருச்சுனாக்க என்கிட்ட வாங்க, அவங்ககிட்ட போனால் 6 மாசத்துல சரி பண்ணிடுவாங்க, இவங்ககிட்ட 1 வருஷத்துல சரி பண்ணிடுவாங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, ஐயோ இவர்கிட்ட போயிட்டு இருக்கோமே, இங்கேருந்து மாற்றி அங்கே போனால் என் குழந்தை சரியாயிருவானோன்ட்டு இங்கேருந்து அங்கே மாற்ற வேண்டியது. மாற்றினா இவங்க தொலைச்சதுக்கும் அவங்களுக்கு கிடைச்சதுக்கும் பயங்கர டிஸ்கிரிபன்சி இருக்கும். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது.
இப்போ இந்த மாதிரி ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட சிறப்பு குழந்தைகளுக்காக நீங்க ஏற்படுத்தி வர விழிப்புணர்வு என்னென்ன?
விழிப்புணர்வுன்னு சொன்னால் எல்லா விதத்துலையும் ஏற்படுத்த வேண்டியிருக்கு.
ம்.
நம்ம இதுலேருந்து ஆரம்பிப்போமே, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இந்த குழந்தைங்களை பார்த்தா தெரியாதுன்னு அவங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா.
ம்.
பார்த்த உடனே இது ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைன்னு தெரியாது.
ம்.
ஸோ இந்த குழந்தை மேலே ஒரு எஃப்ஐஆர் போடுறதுலேருந்து ஆரம்பித்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லாதனால ஏற்படுற தவறுகள் நிறையா. ஸோ இது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, முடி திருத்த பண்ணுறவங்க, ஹேர் கட் பண்ணுறவங்க, ஒரு பியூட்டி பசங்களை கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், ஹேர் கட் பண்ணுறவங்க, டெய்லரு, ஆட்டோ ஓட்டுறவங்க, பஸ் கண்டக்டர், பஸ் டிரைவர், ஒரு ஹோட்டல், எல்லா இடத்துலையும் நம்ம விழிப்புணர்வு கொடுக்க வேண்டியிருக்கு.
ம். பொது இடங்கள்ல, குறிப்பா பொது இடங்கள்ல.
சிஐஎஸ்எஃப் பொது இடங்கள் எல்லா இடத்துலையும் கொடுக்க வேண்டியிருக்கு.
ம்.
உதாரணத்துக்கு சிஐஎஸ்எஃப், இப்போ என் பையனை கூட்டிக்கிட்டு நான் ஏர்போர்ட்டுக்கு போகிறேன்னா ஃப்ரிஸ்கிங் பண்ணணும்.
ம்.
இந்த குழந்தைங்க ஃப்ரிஸ்கிங் பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க. ஃப்ரிஸ்க் பண்ணணும்னா என் கூட வரணும் அவன். என்னோட வளர்ந்த பையன், என்னோட லேடிஸ் கியூவில் விட மாட்டாங்க அவனை. அப்படிங்கும்போது அந்த குழந்தைய நான் என்ன பண்ணுவேன்? ஆம்பளை கியூவில் அவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இருக்காது. அப்போது இதுக்கெல்லாம் ஒரு ஏற்பாடு இருக்கணும்.
ம்.
திடீர்னு அவனுக்கு பிடிக்கல ஃப்ரிஸ்க் பண்ணுறது, ஓடி போயிட்டான்னா சிஐஎஸ்எஃப்ல நிற்க சொல்லி சொல்லுவாங்க, ஸ்டாப் ஃப்ரீஸ் அப்படின்வாங்க. இவன் நிற்க மாட்டான், ஓடிக்கிட்டே இருப்பான், முட்டி கீழே சுட்டுருவாங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ சிஐஎஸ்எஃப்ல இருக்கிறவங்களுக்கு, செக்யூரிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைனா என்ன ஏது இதெல்லாம் தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் அவங்களுக்கு இந்த குழந்தைங்களுக்கான ஒரு வெளியில வரத்துக்கான ஒரு இடம் கிடைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்களும் நானும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீடு முதலிடம் நம்ம எல்லாருக்குமே, பள்ளிக்கூடம் இரண்டாம் இடம், நம்ம மூன்றாம் இடம் நமக்கெல்லாம் இருந்ததா இல்லையா? ஒரு கிரவுண்டாக இருக்கட்டும், நம்ம போய் கிரிக்கெட் விளையாடின இடமா இருக்கட்டும், இல்லைனாக்கா சினிமா தேட்டராக இருக்கட்டும், கோவிலாக இருக்கட்டும், ஒரு ஸ்விம்மிங் பூலாக இருக்கட்டும், ஒரு மூன்றாம் இடம்,
ம். அந்த வாய்ப்புகளை நம்மளுக்கு கிடைச்சது.
தேர்ட் ஸ்பேஸ் நம்ம எல்லாருக்குமே இருந்தது. இந்த குழந்தைங்களுக்கு வீடு வீடு வீடு, செகண்ட் ஸ்பேஸே கிடையாது.
ம். வீடு.
ஸ்கூல்ஸ் கிடையாது, இன்க்ளூசிவ் ஸ்கூல்ஸ் ரொம்ப கிடையாது. இன்க்ளூசிவ் ஸ்கூல்ஸ்க்கு குழந்தைங்க போச்சுன்னா அந்த குழந்தைங்கள புள்ளி பண்ணாமல் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு அங்கே இருக்கிற பாக்கி குழந்தைங்களுக்கு இருக்குது, டீச்சர்ஸ்க்கு இருக்குது. அந்த குழந்தை அப்புறம் போக மாட்டான். ரெண்டு வாட்டி அந்த குழந்தைய கூட இருக்கிறவங்க கிண்டல் பண்ணாங்க, புள்ளி பண்ணாங்க அப்படின்னா அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகாது. உங்கள் பையன் தான் வரவே மாட்டேங்கிறானே, அப்புறம் ஏன் நீங்கள் இன்க்ளூசிவ் ஸ்கூலுக்கு ஆசைப்படுறீங்கிற கேள்வி வந்துடும். உள்ள என்ன நடந்ததுங்கிறது தெரியாது வெளியில.
ஓகேங்க.
ஸோ இந்த குழந்தைங்களுக்கு செகண்ட் ஸ்பேஸே இல்லை,
இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கு. ஓகே.
நிறைய இருக்கு.
காவல்துறையை பத்தி நீங்க சொல்லுவீங்க, போலீஸும் இதை பத்தி அவேர்னஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. எந்த அளவுக்கு அவங்களுக்கு யூஸ் ஆகும் மேம் இதை தெரிஞ்சு வச்சுக்கிறது?
இப்போ நான் ரெண்டு உதாரணம் சொல்லலாம். ஒன்று வந்து இந்த மாதிரி குழந்தைங்கள் இருக்கிற குடும்பத்துக்கு வாடகைக்கு வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து அந்த பதின் பருவத்தை தாண்டும் போது கொள்ளும் போது இவங்களுக்கு ஏற்படுற அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் செவுத்துல போய் முட்டிப்பாங்க, கத்துவாங்க பயங்கரமாக, கையில் கிடச்சி தூக்கி போடுவாங்க, டிவியை உடைப்பாங்க, எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா பக்கத்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்களே,
நியூசன்ஸ் கேஸ் ஃபைல் பண்ண முடியுமா மேம்?
பண்ணுறாங்களே. ஏன்னா இந்த குழந்தைய பார்த்தா தெரியல, நான் அதனால தான் சொன்னேன்.
இது இது தப்புன்ற கேட்டகரிக்குள்ள வருமா?
இப்போது கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறவர் பக்கத்து வீட்டில் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தை இருக்குது, அந்த குழந்தை கத்திக்கிட்டே இருக்குது, நீங்கள் கேஸ் போடுங்கன்னு சொன்னால் போலீஸ் கொஞ்சம் யோசிக்க வாய்ப்பு இருக்குது.
சரி.
பக்கத்து வீட்டில் ஒரு பையன் இருக்காங்க, இப்படி கத்திக்கிட்டே இருக்கான், இருக்கிறதெல்லாம் போட்டு உடைக்கிறான், ஒரே தலைவலியாக இருக்குது, என் குழந்தை 10th படிக்குது, ஒரே துயரமாக இருக்குது, நீங்கள் வந்து நியூசன்ஸ் கேஸை புக் பண்ணுங்கன்னா போலீஸ்கார் வந்து பார்த்தா இந்த பையனை பார்த்தா ரொம்ப நார்மலாக இருப்பான்.
அதனால கேஸ் போட்டுருவாங்க அவங்க. அதனால இந்த குழந்தைங்க மேலே விழுந்த எஃப்ஐஆர் உண்டு, போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் இந்த குழந்தைங்களை உட்காத்தி வச்ச அனுபவங்கள்லாம் உண்டு. இது ஒரு தனி உலகம். இதை பற்றின சரியான புரிதல் இல்லாமல் இதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
எல்லாருக்குமே, பொதுமக்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு புரிதல் தேவை.
உண்மை. இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னாக்கா, ஒரு பார்பர் எடுத்துக்கோங்களேன். 4 பேருக்கு ஹேர் கட் பண்ணுற நேரம் ஆகும் ஒரு குழந்தைக்கு பண்ணுறதுக்கு. அவர் பொழப்ப விட்டுட்டு இந்த குழந்தைக்கு பண்ணுவாரா? நம்ம அப்படி எதிர்பார்க்கறது நியாயமா? ஸோ நான் போய் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என்னைக்கு உனக்கு லீவோ, என்ன அமாவாசை பாக்கி பேருக்கு பண்ண மாட்டீங்களா, எங்கள் குழந்தைக்கு பண்ணுங்க, பரவாயில்ல, தப்பு இல்லை. இந்த மாதிரி பேசுறதுனால இப்போ எங்கள் ஊர் மதுரையில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு சில கடைகள் இந்த குழந்தைங்களுக்காகவே டைம் வச்சுருப்பாங்க. அந்த டயத்தில் அந்த குழந்தைங்க மட்டும்தான்
அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு, ஏற்படுத்தியிருக்கீங்க மேம்.
வந்துட்டு இருக்கு.
அடுத்ததா மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக உங்களுடைய முயற்சியில நீங்க நடத்திட்டு வர அந்த சென்டர் பத்தி சொல்லுங்க மேம்.
இவ்வளோ வசதி இருக்கிற நம்மளே நம்ம வாழ்நாளைக்கு அப்புறம் என்ன குழந்தைக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்னா, வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தபோது பைசா கொடுத்தாதான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நிலைமை வந்து இருக்கக்கூடாது. நம்ம இயக்கத்து மூலமாக ஒரு ஏதாவது ஒரு சென்டர் ஒன்று ஆரம்பித்து இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது பண்ணணும். அதனால இப்போ என் சென்டருக்கு வர குழந்தைங்க இந்த மாதிரி பாதிப்பு, mental retardation, Down syndrome, autism, இந்த 3 பாதிப்பு உள்ள குழந்தைங்க ஒரு 26 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்க ஒரு 10 குழந்தைங்க என் சென்டருக்கு வராங்க. இப்படி ஒரு சென்டர் இருக்குன்னு கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் வயசு கம்மியாக இருக்கிற பெற்றோர்களும் வந்து கேட்குறாங்க. அப்போ இது வந்து வயசு வளர்ந்த பசங்களுக்கு தான், உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு எங்களுக்கு வாய் வரல. ஏன்னா நாங்களும் பேரண்ட்டு தானே, அது எல்லாத்தையும் கடந்து வந்தவங்க தானே நாங்கள். அதனால சின்ன குழந்தைங்க இப்போ வந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
அவங்களுக்கு அங்க என்னெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க மேம்?
நாங்கள் ஒரு சின்ன முயற்சியாக ஒரு மாண்டிசோரி சென்டர் ஒன்று வச்சுட்டு இருக்கோம். மாண்டிசோரி கல்வி அப்படிங்கிறது வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஒரு கல்வியாக இன்னைக்கு மாறிடுச்சு, மாற்றிட்டாங்க.
மாத்திட்டாங்க.
ஸோ மாண்டிசோரி அப்படிங்கிறது மாற்றுத்திறனாளருக்கான சிலபஸ் தான் மாண்டிசோரி எக்ஸ்க்ளூசிவாக. அதை வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீமுக்கு கடத்திக்கிட்டு போனதுனால அது காஸ்ட்லி ஆகிப்போச்சு. அதை திருப்பி ஸ்பெஷல் எஜுகேஷனுக்கு கொண்டு வரணுங்கிறதுல ஒரு பெரும் முயற்சியில் சக்ஷம் இருக்குது. கையால் தொட்டு பார்த்து, கண்ணால் பார்த்து, மோந்து பார்த்து இப்படி கற்றுக்கக்கூடிய விஷயங்களுக்கான ஸ்கோப் நிறைய அந்த மாண்டிசோரி ட்ரைனிங்கில் இருக்குது.
மேம், சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க தமிழ்நாடு அரசுக்கு. இனிமேல் வாங்கக்கூடிய பேருந்துகள், சென்னை போன்ற பெருநகரங்களில் வாங்கக்கூடிய பேருந்துகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற வகையில் தாழ்தள பேருந்துகளாக இருக்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்காங்க. எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த மாதிரியான மாற்றங்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த அரசாங்கங்கள் பண்ணணும், பொதுமக்கள் இன்னும் என்ன மாதிரியான வசதிகளை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்?
இது மாற்றம்ங்கிறது கட்டமைப்பில் மட்டுமே வர வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. மாற்றம்ங்கிறது முதல்ல நம்ம அணுகுமுறையில் வரணும். முதல்ல இப்போ உதாரணத்துக்கு நம்ம நாடை எடுத்துட்டீங்கன்னா ஹையஸ்ட் அத்தாரிட்டின்னு பார்த்தா சுப்ரீம் கோர்ட் தான்.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் ஆகுது. அதாவது தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சியில் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க, சிவில் ஜட்ஜ் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது. ஒருத்தர் அப்ளை பண்ணுறாரு, இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு பார்வை இல்லை, அவர் பார்வை மாற்றுத்திறனாளி, உங்களுக்கு பார்வை இல்லாதனால உங்களை இந்த விஷயத்துக்கு கன்சிடர் பண்ண முடியாது.
ஜட்ஜ் ஆக முடியாதுன்னு சொல்றாங்க.
ஆமாம், அந்த இந்த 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 போஸ்ட்டுக்கு உங்களை கன்சிடர் பண்ண முடியாது அப்படின்னு மறுத்துடுறாங்க. ஸோ இதை வந்து அவர் மேல்முறையீடு சுப்ரீம் கோர்ட்டு போகிறாரு. சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட் சொன்ன ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுது. இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்லுவோமே, சவுத் ஆப்பிரிக்காவில் இந்தியன் ஆரிஜினில் பிறந்த ஜாக் மெஹபூப்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவர் வந்து கண் பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளி. He was one of the finest judges South Africa ever had. அந்த ஊரில் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி ஜட்ஜாக இருக்க முடியுது.
அதுவும் சிறப்பாக செயல்படுற ஒரு ஜட்ஜாக இருக்க முடியுது.
அடிப்படையில் ஒரு கேள்வி கேட்குறேன், நீதி தேவதை எப்படி இருப்பா?
கண்ணை கட்டிட்டு.
ஏன் கண்ணை கட்டணும்? அப்போ இவர் கண்ணை கட்டுப்பட்டு தானே இருக்காரு, அப்போ இவருக்கு ஏன் மறுக்கணும்? இதுக்கு காரணம் ஒன்று தான், நமக்கு மனசில் இடம் இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க இவங்களுக்கான ஸ்பேஸ் வேணும், இவங்களுக்கான டிக்னிட்டி வேணும் அப்படின்னு. இந்த ஸ்பேஸும் டிக்னிட்டி அப்படிங்கிறது வந்து எங்கேயோ வெளி உலகத்தில் போய் நம்ம தேட வேண்டியதில்லை.
ஓகே.
அவங்க அவங்க மனசில் அந்த ஸ்பேஸ் வந்துருச்சுன்னு சொன்னால் எங்களுக்கான டிக்னிட்டி தானாக வந்துடும். ஸோ சுப்ரீம் கோர்ட்லேயும் அப்படி தான் இருக்குது நிலமை. இப்போது நீங்கள் கேட்டீங்க உள்கட்டமைப்பில் என்ன வேணும், நான் ஒன்று ஒன்று உதாரணங்கள் மட்டும் சொல்கிறேன். இப்போது ஒரு நடக்கிறதுல பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு செரிபிரல் பால்சி இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம், போலியோ அட்டாக் ஆனவங்களா இருக்கலாம், அவங்களுக்கு நடமாட்டத்தில் பிரச்சனை இருக்குது, அவங்க வீல் சேர்லேயோ இல்லை ஒரு க்ரச்சஸ்லேயோ வராங்க அப்படின்னு வச்சா, அவங்க வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடிய அந்த லிஃப்டானது டோர் 5 செகண்ட் ஓப்பனில் இருக்கணும்.
மாற்றுத்திறனாளி.
தானாக வந்து அடைச்சிக்கிற மாதிரி அடைச்சுன்றக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு லிஃப்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு நேரமும் ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு லிஃப்ட்டுக்குள்ளே போய் செட்டில் ஆகிறதுக்கு எடுத்துக்கிற நேரத்துக்கும் வித்தியாசம் உண்டு. ஸோ அவங்க உள்ளே போய் செட்டில் ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அந்த டைம் வரைக்கும் அது திறந்து தான் இருக்கணும், அது ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகக்கூடாது. ஸோ இதுக்கு லிஃப்ட் சென்சாரோட வரணும். இந்த டைம் எல்லாம் கால்குலேட் பண்ணணும். இந்த கட்டமைப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இதுக்கு வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்னா குளோபல் டிசைன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா
குளோபல் டிசைன் அப்படிங்கிறது எல்லாருக்குமான வகையில் இந்த உலகத்தில் கட்டமைப்பு.
ஒரு விஷயத்தை எல்லாரும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கலாம், அதுதான் குளோபல் டிசைன்.
அப்போ சொசைட்டியும் அரசாங்கமும் அதுக்கான கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கு.
ரொம்பவே இருக்கு.
இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளோட கூட பிறந்த அந்த சகோதர சகோதரிகளுக்கு அவங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளா நீங்க சொல்லணும்னு சொன்னீங்களா மேம், அதை பத்தி சொல்லுங்க.
அம்மா அப்பாவோட கவனம் கிடைக்காது இந்த குழந்தைங்களுக்கு. அவங்க கவனம் பூரா இந்த முடியாத குழந்தை மேலே தான் இருக்கும். இந்த குழந்தைக்கு ஆட்டிசமாக இருக்கலாம், செரிபிரல் பால்சியாக இருக்கலாம், எந்த விதமான பாதிப்பாக வேணாலும் இருக்கலாம்.
ம்.
இந்த குழந்தைய மேலே தான் அவங்களோட முழு கவனமும் இருக்குமே தவிர கூட பிறந்த குழந்தை மேலே அதை காட்டிலும் நீ உன்னால் முடியும் தானே, you are able kid, நீயே பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஆட்டிடியூடு இயற்கையாகவே வந்துடும். அவங்க அதை வரவழைச்சிக்கிறது இல்லை, பட் அது அப்படியே அமைஞ்சிரும். அது ஒன்று. ரெண்டாவது, யாரை பார்த்தாலுமே இந்த குழந்தைங்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீ தான் உங்க அண்ணனை பார்த்துக்கணும், நீ தான் உன் தங்கச்சியை பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸை சின்ன வயசுலேருந்து இந்த குழந்தைங்க கேட்க ஆரம்பிக்கும்.
ம்.
அவங்க போகிற ஸ்கூலில் தனக்கு ஒரு கூட பிறந்தவன் இருக்கான், அவனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுல அந்த குழந்தைங்களுக்கு கஷ்டம் இருக்கும். என்னைக்கான அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டின்னு வரத்துக்கோ இல்லை கொண்டு போய் விடுறதுக்கோ இந்த குழந்தைய கையில் தூக்கிட்டு போனால் ஏன் உன் அண்ணா அப்படி இருக்கான், ஏன் உன் தங்கச்சி இப்படி இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு இந்த குழந்தைங்களால பதில் சொல்ல முடியாது. கூட பிறந்த குழந்தை ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த இன்னர் ஸ்ட்ரகிளை யாருமே புரிஞ்சுக்க மாட்டோம். இன்னும் இந்த குழந்தைக்கு அதனாலே என்ன பண்ணுவாங்கன்னா கிளாஸ் கிட்டுன்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கும் எனக்கும் ஊடையில ஒரு கண்ணாடி இருக்கு, இந்த கண்ணாடி என் கண்ணுக்கு தெரியுமா, நீங்க என் கண்ணுக்கு தெரியுவீங்களா?
ம். நான் தான்
அந்த கண்ணாடி எங்க? ஆனா கண்ணாடி இருக்கு.
இருக்கு.
இந்த குழந்தைங்க அந்த மாதிரிதான். அந்த குடும்பத்துல அந்த குழந்தைங்க இருக்கும், ஆனா யார் கண்ணுக்குமே அந்த குழந்தை தெரியாது. ஏன் என்னையே உதாரணம் எடுத்துக்கோங்களேன், என் குழந்தைக்கு என்னால் ஒரு நல்ல ஸ்கூல், எந்தெந்த ஸ்கூல்ல அவள் கேட்குற கோர்ஸ் இருக்குன்னு என் குழந்தை என்கிட்ட கேட்டால் எனக்கு பதில் சொல்ல தெரில. ஏன்னா எனக்கு நார்மல் ஸ்கூல்ஸ் பற்றி எனக்கு தெரியாது, ரொம்ப ஹேண்டிகேப்டாக இருந்தது. அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணேன், ஐயோ நம்ம இன்னொரு குழந்தைக்கு நம்ம எந்த விதத்துலையுமே நம்ம பயன்படலையே அப்படிங்கிறத.
ஒரு பக்கம் ஆட்டிசத்தால மாற்றுத்திறனாளிகளை ஒரு குழந்தை பாதிக்கப்படுதுன்னா மனநிலையில இன்னொரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு.
இமோஷ்னலாக இப்போ நீங்கள் அழகாக கேட்டீங்க இந்த கேள்வி, இமோஷ்னலாக அந்த குழந்தை நிறைய அஃபெக்ட் ஆகுது.
மேம், அடுத்ததா நீங்க ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கீங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்ன? அந்த ஷார்ட் ஃபிலிம் பத்தி சொல்லுங்க.
கிட்டத்தட்ட இப்போ நான் சொன்ன பதில் தான் அந்த படத்தோட கரு.
ம்.
அதாவது ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு மூளை பாதிப்பு உள்ள ஒரு பெண் குழந்தை, ஏழ்மையாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம்.
ம்.
இந்த குழந்தை அந்த குடும்பத்தில் இருக்கிறதுனால அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இறுக்கங்கள், அந்த குழந்தையோட கூட பிறந்த குழந்தைங்களுக்கு வாழ்க்கையில் சமுதாயத்தில் சொந்தக்காரங்க மத்தியில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நெக்லெட்டுன்னு சொல்லலாம். எப்படி அவங்கள ஒதுக்கி வைக்குது சமுதாயம், சொந்தக்காரங்க எப்படி அவங்ககிட்டேருந்து தள்ளி நிற்கணும்னு நினைக்கிறாங்க, இவங்களுக்கு ஏற்படுற இந்த ப்ரெஷர். ஸோ இந்த மாதிரியான விஷயத்த ஹைலைட் பண்ணக்கூடிய ஒரு படம் அது. அந்த படத்தில் இன்னொரு மெசேஜ் என்ன அப்படின்னா, குடும்பம் சப்போர்ட்டிவாக இருந்ததுனாக்கா அது அந்த குழந்தைக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படி இந்த படத்தில் ரெண்டுமே உண்டு.
மிக முக்கியமான நிறுவனங்கள்ல நீங்க செஞ்சுட்டு வர மாற்றுத்திறனாளிகள் நலன் சார்ந்த ஆய்வுகளை நீங்க சக்ஷம் சார்பில் செஞ்சுட்டு வர ஆய்வுகள் பத்தி சொல்லுங்க.
இப்போ மேஜராக எடுத்துகிட்டு பண்ணுறது வந்து ஆக்சசிபிலிட்டி ஆடிட், அது ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பில்டிங்லேயும் இதுலேருந்து ஆரம்பித்து ஒரு ரேம்ப் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ரேம்பில் இறங்குறதுக்காக நீங்கள் ஒரு வீல் சேரில் உட்காந்துருக்கீங்கன்னு சொன்னால் அது மாட்டுக்கு அப்படியே சரிஞ்சுக்கிட்டே வரக்கூடாது, நீங்களாக வரக்கூடாது.
வரக்கூடாது அப்படி.
அதுக்கு ஒரு லீகல் கிரேடியன்ட்டுன்னு ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது, அதுபடி தான் கட்டப்படணும். இப்போ இங்கே நம்ம பார்க்கக்கூடிய ரேம்ப் பலது அந்த மெஷர்மெண்ட்டுக்கு இது கன்ஃபார்ம் ஆகுதான்னு பார்த்தா 100ல் 99.75 ரேம்ப்பு கன்ஃபார்ம் ஆகாது.
ஏதோ கட்டணும்னு கட்டி வச்சிருக்கு.
கட்டணும்னு கட்டி வச்சுருப்பாங்க, அவ்வளவுதான்.
ஓகே.
அதை வந்து மாற்றுத்திறனாளியில் நம்ம கூட அதில் நடக்க முடியாது, அந்த அளவுக்கு செங்குத்தாக கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா ரேம்ப் கட்டணும், அவ்வளோதான்.
டாய்லெட் ஃபெசிலிட்டில இருந்து.
நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பூன்லேருந்து வரணும், ஸ்பூன்லேருந்து ஆரம்பிச்சு ட்ரெஸ்லேருந்து ஆரம்பிச்சு. இப்போ குட்டையாக ஒருத்தவங்க இருக்காங்க, நம்ம வந்து ஹைகோர்ட்டில் அவங்களெல்லாம் வேலைக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ ஹைகோர்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பயோமெட்ரிக் சிஸ்டம் இருக்கிறதுனால ஒரு பயோமெட்ரிக் மிஷின் வந்து இந்த மாதிரி டேபிள் மேலேயே இருக்கும், அவங்க உயரத்துக்கு அவங்க கை வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். டாய்லெட் சீட்டுலேருந்து ஆரம்பித்து அவங்க உயரத்துக்கு அடாப்ட் பண்ணி இருக்கணும். ஒரு டாய்லெட்டுக்குள்ளே வீல் சேரோட போயிட்டு திரும்பி அவங்க கமோட்டில் உட்காந்து யூஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக வர மாதிரி இருக்கணும். ஸோ ஒரு ஒரு விஷயமும் யோசிக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இது கன்ஃபார்ம் பண்ணுதா, இந்த கட்டமைப்பு கன்ஃபார்ம் பண்ணுதா அப்படிங்கிறத இது ஒரு ஆய்வு, இது ஒரு ஸ்டடி. இதை வந்து harmonised guidelines for buildings, public பில்டிங்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதுபடி இந்த பில்டிங் கட்டப்பட்டு இருக்கா, இப்போ நம்ம உட்காந்து பேசுறது ஒரு பப்ளிக் பில்டிங். ஸோ இந்த பில்டிங் இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறத இது ஒரு ஆடிட்டிங்கை நாங்கள் பண்ணுறோம். இது ஒரு மேஜராக ஒரு எடுத்துன்னு பண்ணிட்டு இருக்கோம் இப்போ.
சாதாரணமா இப்போ நாம எந்த அளவுக்கு பயன்படுத்துற அளவுக்கு வசதியா இருக்கோ அத்தனை அம்சங்களும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இருக்கிற வகையில செய்யப்பட்டிருக்கிறா அப்படிங்கிறத நீங்க ஆய்வு பண்ணுவீங்க.
ஆமாம்,
ஃபியூச்சர்ல இன்னும் இந்த சமூகம் எப்படியெல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற வகையில மாறணும்னு நினைக்கிறீங்க?
என்னோட ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள் மாணவர்கள் எல்லாருமே நிறைய இந்த ரீசர்ச் ஓரியன்டாக போகணும். இதை ஏன் இதை நான் முன் வைக்கிறேன் அப்படின்னா, ஒட்டுமொத்த உலகமும் இந்தியாவை எதுக்கு முன் உதாரணமாக பார்க்குது அப்படின்னா, நம்ம ரிஷிகளும் நம்ம முனிவர்களும் நம்மளோட மனசு சம்மந்தப்பட்டு அவங்க புரிஞ்சுட்டதா ஒரு ஹியூமன் திருமூலர் மாதிரி அனாட்டமியை புரிஞ்சுட்ட ஆள் வேற ஆளே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ரிஷிகள்லாம் வாழ்ந்த இடம். ஸோ இந்த ஆட்டிசமாக இருக்கட்டும், இந்த மென்டல் ரிட்டார்டேஷன், இந்த மாதிரி மூளை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு மனசை புரிஞ்சுட்ட இந்த பூமியிலேருந்து பதில் வரலைன்னா வேற எந்த பூமியிலேருந்து பதில் வரும்? பாக்கி எதுக்கு வேணா நம்ம வெளியில பார்க்கலாம், அவங்க ஏதாவது கண்டுபிடிச்சாங்களா இவங்க கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இந்த விஷயத்துக்கு என்னோட ரொம்ப ஒரு பெரிய நம்பிக்கையை என்ன அப்படின்னா, இது இங்கேருந்து ஒரு பதில் வரும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பலிக்கணுங்கிற பிரார்த்தனையோட என்னோட இன்டர்வியூவை முடிச்சுக்கிறேன்.
இவ்வளோ நேரம் உங்க கூட பேசுனதுல சக்ஷம் மூலயமா நீங்க ஏற்படுத்திட்டு வர விழிப்புணர்வு குறித்தும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட இது போன்ற சிறப்பு குழந்தைகளுக்காகவும் இந்த உலகம் இன்னும் எந்த அளவுக்கு மாறணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொண்டதற்காகவும் நன்றி மேம்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு Phoenix Manithargal நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.